ஹலோ கைஸ், இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தற்போது India வில் இருக்கக்கூடிய இருபத்தெட்டு மாநிலங்கள் மற்றும் எட்டு Union territories, யூனியன் பிரதேசங்கள் எவ்வாறு உருவாச்சு அப்படிங்கிறத நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து பார்க்கலாம். நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், ஏழாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஃபசல் அலி ஆணையம் அப்படின்னு ஒரு ஆணையத்தினுடைய பரிந்துரையின் அடிப்படையில் மத்திய அரசு என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒரு சட்ட திருத்தத்தை நாடாளுமன்றத்துல கொண்டு வந்தாங்க. அந்த சட்ட திருத்தம் தான் ஏழாவது சட்ட திருத்தம். அது கொண்டு வந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. அதன் அடிப்படையில பாத்துக்கிட்டீங்கன்னா மொத்தம் பதினாலு மாநிலங்களும் ஸ்டேட்ஸ், ஆறு யூனியன் பிரதேசங்களாகவும் இந்திய மாகாணங்களும் யூனியன் சுதேச அரசுகளும் பிரிக்கப்பட்டுச்சு. அது என்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஆந்திர பிரதேசம், இது எப்ப நான் சொல்றேன் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. ஒரு வீடியோல நான் சொல்லியிருப்பேன். முதல்ல வந்து அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல உருவாக்கப்பட்ட மாநிலம் ஆந்திர ஸ்டேட் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல தான் அது எப்படி உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னா ஆந்திர பிரதேஷ். அடுத்து அசாம், பீகார், பாம்பே, ஜம்மு அண்ட் காஷ்மீர், கேரளா, மத்திய பிரதேஷ், மெட்ராஸ், மைசூர், ஒரிசா, பஞ்சாப், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்காளம். இந்த ஆர்டர் வைஸ்ல தான் உருவாக்கப்பட்டுச்சுன்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஏன் இந்த ஆர்டர் வைஸ்ல இருக்கு அப்படின்னா இது ஆல்பபெட்ல இருக்கு, அதனால உருவாக்கியிருக்காங்க. புரிஞ்சா இல்லையா? சோ இந்த ஆர்டர் வைஸ்ல தான் நீங்க படிக்கணும்னு கேட்டா அப்படி படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது ஆல்பபெட்ல கொடுக்கப்பட்டிருக்கு. மற்றபடி நீங்க உங்களுக்கு எப்படி தேவை அப்படி கொலாப்ஸா நீங்க படிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அதே மாதிரி யூனியன் பிரதேசத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்தமான் நிக்கோபார், டெல்லி, ஹிமாச்சல் பிரதேஷ், லக்கடை, மினிக்காய், அமினிதிவி, மணிப்பூர், திரிபுரா. இதெல்லாம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா என்னதுன்னா யூனியன் பிரதேசங்கள். இந்த யூனியன் பிரதேசங்கள்ல சில யூனியன் பிரதேசங்கள் இப்ப இருக்கு, சில யூனியன் பிரதேசங்கள் இல்ல. சில யூனியன் பிரதேசங்களுக்கு மாநில அந்தஸ்து கொடுத்திருக்காங்க. அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சோ இப்ப நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா மாநிலங்கள் எப்படி பதினாலு மாநிலங்கள்ல இருந்து தற்போது இருபத்தி எட்டு மாநிலங்கள் உருவாக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத ஒரு சின்ன டீட்டெயிலோட நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா பார்க்கலாம். சோ ஃபர்ஸ்ட் பதினைந்தாவது மாநிலம் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். பதினைந்தாவது மாநிலம் என்ன அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா India வினுடைய பதினைந்தாவது மாநிலம் அப்படிங்கிறது வேற ஒண்ணுமே இல்லை. முதல் முதல்ல India வினுடைய மும்பை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்டேட் பத்தி பார்த்தோம். அந்த அந்த மும்பை மாநிலம் தான் இரண்டு மாநிலங்களாக பிரிக்கப்படுகிறது. மும்பை மாநிலத்துல வந்து இரண்டு மொழி பேசக்கூடிய மக்கள் இருந்தாங்க. மும்பை மாநிலத்துல பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா இரண்டு மொழி பேசக்கூடிய மக்கள் இருந்தாங்க. ஒருத்தங்க யார் அப்படின்னா மராத்தி, இன்னொருத்தங்க யார் அப்படின்னா குஜராத்தி.
குஜராத்தி. மராத்தி பேசக்கூடிய மக்களும் குஜராத்தி பேசக்கூடிய மக்களும் இருந்தாங்க. மும்பையை என்ன சொன்னாங்க அப்படின்னா பைலிங்குவல் ஸ்டேட், அதாவது இரண்டு மொழி பேசும் மாநிலங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல மும்பைய மராத்தி ஸ்பீக்கிங் அப்படின்னு மராத்தி பேசக்கூடிய மக்களுடைய பகுதியும் குஜராத்தி பேசக்கூடிய மக்களுடைய பகுதியும் இரண்டா பிரிக்கிறாங்க. பிரிச்சு மராத்தி பீப்புள் பேசக்கூடிய பகுதியை மகாராஷ்டிரா அப்படின்னும் குஜராத்தி பேசக்கூடிய பீப்புளை குஜராத் அப்படின்னு உருவாக்கப்பட்டது. அப்போ இதுல புதுசா உருவாக்கப்பட்ட ஸ்டேட் என்ன அப்படின்னா குஜராத். குஜராத் தான் நம்மளுடைய பதினைந்தாவது மாநிலம். அப்ப நீங்க கேட்கலாம், மரா மகாராஷ்டிரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாநிலம் இருக்க, அது எத்தனாவது மாநிலம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னா ஆல்ரெடி மும்பை அப்படிங்கிற மாநிலம் இரண்டா பிரிக்கப்பட்டது. ஒண்ணு ஆல்ரெடி மும்பை தான், அதுதான் மகாராஷ்டிரான்னு பெயர் மாற்றப்பட்டிருக்கு. மும்பை அதனுடைய தலைநகரமாக கொண்டு வந்திருக்காங்க. அப்ப புரிஞ்சுச்சா? ஓகே, அடுத்து பதினாறாவது மாநிலம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பதினாறாவது மாநிலம் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த பதினாறாவது மாநிலம் முதல்ல பாத்துக்கிட்டீங்கன்னா India வுல மும்பையில வந்து சில மாற்றங்கள் கொண்டு வந்து குஜராத்தும் மகாராஷ்டிரா உருவாக்கப்பட்டுச்சு. அதுக்கு அப்படியே நேரா எங்க போயிருங்க தெரியுமா? வடகிழக்கு India வுக்கு போயிருங்க. அங்கதான் பதினாறாவது மாநிலம் உருவாக்கப்படுகிறது. அந்த மாநிலத்தினுடைய பெயர் என்ன அப்படின்னா நாகாலாந்து. நாகாலாந்து நாகாலாந்து அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாநிலம். இந்த மாநிலம் அப்படிங்கிறது எப்படி இருந்துச்சுன்னா அன்னைக்கு இது எல்லாமே அசாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாநிலத்தினுடைய கண்ட்ரோல்ல தான் இருந்துச்சு. அப்போ இந்த நாகாலாந்து அப்படிங்கிறது வந்து எப்படின்னா நாகா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மலைப்பகுதி இருக்கு. அந்த மலைப்பகுதியில நாகா இன மக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இன மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா வசிச்சுட்டு இருக்காங்க. அந்த மக்கள் வந்து ரொம்ப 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 ஏன்னா கொடூரமானவர்கள். அதை அவங்க வந்து ஹாஸ்டைல் நாகாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரூத்லெஸ் கில்லர்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா எங்களுக்கு தனி மாநிலம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பல விதமான போராட்டங்களை என்ன பண்ணாங்க அப்படின்னா நடத்துனாங்க. ஸோ அதனாலதான் நம்மளுடைய மத்திய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல அசாமுடைய பகுதிகளில் இருந்து நாகா அப்படிங்கிற மலைப்பகுதியையும் டியூன்சாங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியையும் பிரிச்சு அந்த ரெண்டையும் இணைச்சி நாகாலாந்து அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புது மாநிலத்தை என்ன பண்ணாங்க அப்படின்னா உருவாக்குனாங்க. அப்போ நம்மளுடைய பதினாறாவது மாநிலம் அப்படிங்கிறது என்னது? நாகாலாந்து. பதினைந்தாவது மாநிலம் அப்படிங்கிறது என்னது? குஜராத். ஓகே, அடுத்து பதினேழாவது மாநிலம் என்ன அப்படின்னு பார்க்க போறோம்.
ஸோ India வுடைய மேப் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா முதல்ல பாம்பே, அடுத்து நார்த் ஈஸ்ட் India வுக்கு போனோம், வடகிழக்கு India வுக்கு போனோம். இப்போ கொஞ்சம் மும்பைக்கு கொஞ்சம் மேல இருக்கக்கூடிய பகுதிகளில் சிறிய மாற்றம் நடைபெறுது. என்ன மாற்றம் நடைபெறுது அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். ஆல்ரெடி நம்ம பஞ்சாப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்டேட் பத்தி படிச்சோம். இந்த பஞ்சாப் அப்படிங்கிற ஸ்டேட் எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற மாதிரி பஞ்சாபி பீப்புள் பேசக்கூடிய, பஞ்சாபி மொழி பேசக்கூடிய மக்கள் மட்டும் கிடையாது. அன்னைக்கு பஞ்சாப்ல பஞ்சாபி அப்படின்னு சொல்ல மொழி பேசக்கூடிய மக்கள் இருந்தாங்க, ஹிந்தி பேசக்கூடிய மக்களும் இருந்தாங்க. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல பஞ்சாப்ல ஒரு முக்கியமான பொலிட்டிக்கல் பார்ட்டி கட்சி அகாலி தள், தமிழ்ல அதுக்கு பேரு அகாலி தளம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சி. அந்த கட்சியினுடைய தலைவர் யார் அப்படின்னா மாஸ்டர் தாரா சிங். மாஸ்டர் தாரா சிங் இவருடைய தலைமையில சீக் ஹோம்லேண்ட், சீக்கியர்களுக்கு தாய் நிலம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டத்தை நடத்தினாங்க. அந்த போராட்டத்தினுடைய விளைவுதான் பஞ்சாப் அப்படிங்கிற மாநிலம் இரண்டா பிரிக்கப்பட்டுச்சு. பிரிக்கப்பட்டு பஞ்சாப் பேச பஞ்சாபி பேசக்கூடிய பஞ்சாபும் ஹிந்தி பேசக்கூடிய ஹரியானாவும் உருவாக்கப்பட்டுச்சு. அப்போ பஞ்சாப் ஆல்ரெடி இருக்கு. பஞ்சாப்ல இருந்து எதுதான் பிரிக்கப்பட்டுச்சு? ஹரியானா பிரிக்கப்பட்டுச்சு. அப்ப ஹரியானா is the பதினேழாவது மாநிலம். பதினைந்தாவது மாநிலம் என்ன? குஜராத். பதினாறாவது மாநிலம் என்ன? நாகாலாந்து. பதினேழாவது மாநிலம் என்ன? ஹரியானா. இது போக இந்த India வுடைய வரைபடத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த பஞ்சாப் பேசக்கூடிய மக்களும் பஞ்சாப் பேசக்கூடிய பஞ்சாப் பஞ்சாபி பேசக்கூடிய பஞ்சாப் இன மக்கள் இருந்தாங்க. அவங்கள இருந்து ஹிந்தி பேசக்கூடிய ஹரியானா இன மக்களை பிரிச்சாங்க. பிரிச்சுக்கிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல என்ன நடக்குது அப்படின்னா இந்த இந்த ஹரியானா பகுதியில இருந்து கொஞ்ச பகுதியும் இந்த ஹிமாச்சல் பிரதேசத்தை சேர்ந்த கொஞ்ச பகுதியையும் இணைச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல ஒரு புது மாநிலம் உருவாக்கப்படுது. அதுதான் ஹிமாச்சல் பிரதேஷ். ஹிமாச்சல் பிரதேச பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், நம்ம பதினாலு ஸ்டேட் ஆறு யூனியன் டெரிட்டரி பத்தி படிக்கும்போது அதுல ஆறு அந்த ஆறு யூனியன் டெரிட்டரியில ஒரு யூனியன் டெரிட்டரி ஹிமாச்சல் பிரதேஷ். அப்ப அந்த யூனியன் பிரதேசமான ஹிமாச்சல் பிரதேசம் ஹரியானாவினுடைய மலை சார்ந்த பகுதிகளும் இணைந்து எந்த மாநிலத்தை உருவாக்குனாங்க? ஹிமாச்சல் பிரதேஷ் அப்படிங்கிற மாநிலத்தை உருவாக்குனாங்க. ஹிமாச்சல் பிரதேஷ் அப்படிங்கிறது எத்தனாவது மாநிலம்? பதினெட்டாவது மாநிலம். அப்போ மூன்று புதிய மா நான்கு புதிய மாநிலங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. பதினைந்து குஜராத், பதினாறு நாகாலாந்து, பதினேழு ஹரியானா, பதினெட்டு ஹிமாச்சல் பிரதேஷ். அதே மாதிரி அடுத்து என்ன பண்ணுங்க அப்படின்னா நார்த் India வுக்கு வாங்க.
நார்தன் India வுக்கு வந்தீங்க அப்படின்னா நார்த் India வுல சில மாற்றங்கள் ஏற்படுத்தப்படுது. அதை தான் நம்ம இங்க பார்க்க போறோம். அது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அசாம் அப்படிங்கிற ஒரு மாநிலம் தான் அங்க பெரிய மாநிலமா இருந்துச்சு. இன்னைக்கு இருக்கக்கூடிய பல ஸ்டேட் வந்து அசாமுடைய பகுதியாக தான் இருந்துச்சு. அதுல இருந்துதான் என்ன பண்ணாங்க அப்படின்னா சில மாநிலங்களை என்ன பண்ணாங்கன்னா பிரிச்சாங்க. அதுல பத்தொன்பதாவது மாநிலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டுல வடகிழக்கு India வினுடைய வரைபடத்துல ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுது. அசாம் அப்படிங்கிற ஒரு பெரிய மாநிலங்கள்ல இருந்து சில மாநிலங்கள் வந்து உருவாக்கப்படுது. ஆல்ரெடி நம்ம படிச்சுட்டோம், அசாம்ங்கிற மாநிலத்தில இருந்து எது உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னா நாகாலாந்து. இப்ப என்ன மாநிலம் உருவாக்கப்படுது அப்படின்னா அதுலதான் மணிப்பூர் அப்படின்னு சொல்லக்கூடிய மாநிலத்தை உருவாக்குறாங்க. மணிப்பூர் அப்படிங்கிறது என்னதுன்னா பத்தொன்பதாவது மாநிலமாக உருவாக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் திரிபுரா, திரிபுரா இருபதாவது மாநிலமாக உருவாக்கப்படுகிறது. இது போக மேகாலயா, மேகாலயா இருபத்தி ஓராவது மாநிலமாக உருவாக்கப்படுகிறது. அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டுல நமக்கு மூன்று மாநிலங்கள் என்ன பண்ணப்படுது அப்படின்னா அசாம்ங்கிற பகுதியில இருந்து உருவாக்கப்படுது. ஒண்ணு மணிப்பூர், இன்னொன்னு திரிபுரா, மேகாலயா. ஆல்ரெடி மணிப்பூர் திரிபுரா அப்படிங்கிற பகுதியை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து யூனியன் பிரதேசமாக இருந்தது. தற்போது அதுக்கு முழு மாநில அந்தஸ்து கொடுத்திருக்காங்க. இதுல மேகாலயாவை பொறுத்த வரைக்கும் என்னதுன்னா மேகாலயாவுக்கு முதல்ல ஸ்டேட் அப்படிங்கிற அந்தஸ்து கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய மத்திய அரசு என்ன பண்ணாங்கன்னா இருபத்தி இரண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதின் மூலமாக மேகாலயாவுக்கு அட்டானமஸ் ஸ்டேட், அதாவது என்ன என்ன பொறுப்பு கொடுத்தாங்க அப்படின்னா தனி மாநில அந்தஸ்து அப்படிங்கிற அந்தஸ்து கொடுக்காம ஒரு சுய மாநில அந்தஸ்து அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அந்தஸ்தை கொடுத்தாங்க. சுய மாநிலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அந்தஸ்தை கொடுத்தாங்க. ஆனா இது மேகாலயாவுல இது மேகாலயாவுல இருந்த மக்களுக்கு இது பிடிக்கல. ஏன் பிடிக்கல அப்படின்னா ஆஹ் மற்ற மாநிலங்களை போலதான் மேகாலயாவும் இருக்கும். மேகாலயாவுக்கு தனி சட்டமன்றம் இருக்கும், மேகாலயாவுக்கு தனி கவர்னர் இருப்பாங்க. பட் மேகாலயாவை பொறுத்த வரைக்கும் கவர் அஸ்ஸாமுடைய கவர்னருடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கும். ஸோ இது வந்து எங்க மேகாலயால இருந்த மக்களுடைய விருப்பத்தை வந்து நிறைவேற்றல. அதனால அந்த அட்டானமஸ் ஸ்டேட் அப்படிங்கிறது ஒடுக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டுல மேகாலயாவுக்கும் என்ன பண்ணாங்க அப்படின்னா முழுமையான மாநில அந்தஸ்தை கொடுத்தாங்க. அப்ப இது வரைக்கும் நமக்கு இருபத்தி ஒரு மாநிலங்கள் இருக்கு. ஒன் பை ஒன்னா ஒரு ஒரு ரிவிஷன் பார்ப்போமா? பதினைந்தாவது மாநிலம் மும்பை, இது பதினைந்தாவது மாநிலம் குஜராத், பதினாறாவது மாநிலம் நாகாலாந்து, பதினேழாவது மாநிலம் ஹரியானா, பதினெட்டாவது மாநிலம் ஹிமாச்சல் பிரதேஷ், பத்தொன்பதாவது மாநிலம் மணிப்பூர், இருபதாவது மாநிலம் திரிபுரா, இருபத்தி ஓராவது மாநிலம் மேகாலயா. அடுத்து ரொம்ப முக்கியமான இருபத்தி இரண்டாவது மாநிலம். இருபத்தி இரண்டாவது மாநிலம் அப்படிங்கிறது வேற எதுவுமே இல்லை, நம்மளுடைய இந்திய பகுதிகளில் குட்டியா பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு சின்ன மாநிலம் இருக்கும். அந்த மாநிலமான சிக்கிம் தான் நமக்கு இருபத்தி இரண்டாவது மாநிலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல இது இந்தியாவினுடைய ஒரு மாநிலமாக சேர்க்கப்படுகிறது. அது என்னன்னு பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நான் உங்க எல்லாத்துக்கும் சொல்லியிருப்பேன், நிறைய சுதேச அரசுகள் இந்திய மாகாணங்கள்ல இருந்துச்சு. ஐநூத்தி ஐம்பத்தி இரண்டு சுதே சுதேச அரசுகள் இருந்துச்சு. அதை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டீங்கன்னா இன்ஸ்ட்ருமெண்ட் ஆஃப் அசஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இணைப்புறுதி பத்திரத்தின் மூலமாக சர்தார் வல்லபாய் பட்டேல் என்ன பண்ணார் அப்படின்னா இந்திய மாகாணங்களோடு இணைச்சாரு. இணைச்சி இந்தியாவை ஒரு ஒருங்கிணைந்த நாடாக அவர் என்ன பண்ணார் அப்படின்னா உருவாக்குனாரு. ஆனா அதே நேரத்துல நமக்கு இந்தியாவுக்கு இந்தியாவை பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்தியாவுக்குள்ள இல்லாம இந்தியாவுக்கு எந்த தொல்லையும் தராம ஒரு சின்ன குட்டி யூனியன் பிரதேசமா, சரி யூனியன் பிரதேசம் இல்ல சுதேச அரசா சிக்கிம் இருந்துச்சு. இந்த சிக்கிமுடைய அரசர் யார் அப்படின்னா சோகியால். இவர் ரூல் பண்ணிட்டு இருக்கு. இவர் ரூல் பண்ணிட்டு இருக்கும்போது பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா மக்கள் வந்து இவங்க இவர் ரூல் பண்ணிட்டு இருக்கும்போது சிக்கிம் சோகியால் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மன்னருடைய ஆட்சியில இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்திய சுதந்திர சட்டத்தின் அடிப்படையில பிரிட்டிஷ் அரசினுடைய ஆதிக்கம் சிக்கிமுடைய சிக்கிமுடைய பிரிட்டிஷுடைய ஆதிக்கத்துல இருந்து சிக்கிம் என்ன ஆகுது அப்படின்னா வெளியே வருது. வெளியே வந்த உடனே சிக்கிம் பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்தியாவுக்கு எங்க இருக்கு அப்படின்னா கொஞ்சம் வெளியில இருக்கிறதுனால சிக்கிம் India கிட்ட கேக்குது, நீ India வந்து எங்களுடைய ப்ரொடெக்டரா இருக்கணும், பாதுகாப்பாளரா இருக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே இந்திய அரசு என்ன சொல்றாங்க அப்படின்னா மூன்று முக்கிய விஷயத்தை மட்டும் இந்திய அரசு மேற்கொள்ளும், மற்றபடி உங்களுடைய இன்டர்னல் அஃபேர்ஸ் உள் விவகாரங்களை வந்து நீங்க என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது எந்த மூணு விஷயத்த சிக்கிம் இந்திய அரசு கிட்ட கொடுக்கறாங்க அப்படின்னா வெளியுறவுத்துறை விவகாரம், எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ், டிஃபென்ஸ் அவங்களுடைய பாதுகாப்பு, அவங்களுடைய கம்யூனிகேஷன் தகவல் தொடர்பு என்ன பண்றாங்க அப்படின்னா கொடுக்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல சிக்கிம் உடைய அரசர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா நாங்க இந்தியாவுடைய மிகப்பெரிய அளவுல இணைய விரும்புறோம் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா சைனா பூட்டானை வந்து என்ன பண்ணிட்டு சைனா சைனாவுடைய இன்வேஷன், அதாவது சைனாவுடைய ஊடுருவல் வந்து அதிகமா இருந்துச்சு. சோ அதனால சைனா வந்து திபெத்தை வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா கேப்சர் பண்ணிட்டாங்க. அதனால சிக்கிமினுடைய பாதுகாப்பு வந்து கேள்விக்குறியா இருந்துச்சு. அதனால நாங்க வந்து என்ன பண்றோம்னா ப்ரொடெக்டர் அப்படிங்கிற விஷயத்துல இருந்து அசோசியேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அதாவது இந்தியாவுடைய இணைப்பு மாநிலமா மாறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா விருப்பம் தெரிவிச்சாங்க. உடனே இந்திய அரசு முப்பத்தி ஐந்தாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலு முப்பத்தி ஐந்தாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலு மூலமா என்ன பண்ணாங்க அப்படின்னா சிக்கிம் அப்படிங்கிறத பாதுகாப்பு மாநிலம் அப்படிங்கிற மாநிலத்துல இருந்து அசோசியேஷன் அதாவது அசோசியேட் ஸ்டேட், இணைப்பு மாநிலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அந்தஸ்தை கொடுத்தாங்க. சிக்கிம்க்கு எந்த அந்தஸ்து கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா இணைப்பு மாநிலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அந்தஸ்து கொடுக்கப்பட்டுச்சு. இப்ப எந்த சீர்திருத்தம்? முப்பத்தி ஐந்தாவது சட்ட சீர்திருத்தம். இது மூலமா இரண்டு புதிய விஷயங்கள் நம்மளுடைய அரசியலமைப்புல ஆட் பண்ணப்படுது. ஒண்ணு என்னது அப்படின்னா ஆர்டிகிள் டூ ஏ, இன்னொன்னு என்ன அப்படின்னா பத்தாவது அட்டவணை. ஏன் article two A two amendment பண்ணியிருக்காங்க? டூ என்ன சொல்லுது? அட்மிஷன், அதாவது ஒரு புதிய மாநிலம் India வுக்குள்ள வர்றது, அல்லது எஸ்டாப்ளிஷ்மெண்ட், புதிய மாநிலத்தை உருவாக்குதல். ஆனா அசோசியேட் அப்படின்னு இல்லவே இல்லை. அப்போ ஒரு விஷயத்தை புதுசா கொண்டு வர்றதுனாலதான் அந்த டூ ஏ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புதிய ஆர்டிகல் வந்து உருவாக்கப்படுது. ஆனா இந்த அசோசியேஷன் அப்படிங்கிற அந்த அசோசியேட் ஸ்டேட் சிக்கிம்ல இருந்த மக்களுக்கு ஒரு மனநிறைவை தரல. அந்த மக்கள் என்ன நினைச்சாங்க அப்படின்னா மற்ற மாநிலங்கள் போலவே சிக்கிமும் India வினுடைய ஒரு முழுமையான மாநிலமா இருக்கணும்னு விரும்பினாங்க. இதனால இந்திய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி அஞ்சுல ஒரு பொது வாக்கெடுப்பு அப்படிங்கிறத எங்க கண் எங்க நடத்துனாங்க அப்படின்னா சிக்கிம்ல நடத்துனாங்க. சிக்கிமினுடைய அதிகப்படியான மக்கள் India வு கூட ஒரு முழுமையான மாநிலமா நாங்க இருக்க விரும்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சதுனால சோகியால் அவருடைய ஆட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல கலைக்கப்பட்டு முப்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு மூலமா சிக்கிம் India வில இருந்த மற்ற மாநிலங்களுக்கு என்ன முழுமையான மாநில அந்தஸ்து இருக்கோ அது கொடுக்கப்பட்டுச்சு. இது மூலமா என்ன பண்ணாங்க அப்படின்னா ஆர்டிகிள் டூ ஏ அந்த டூ ஏயும் அபாலிஷ் பண்ணாங்க. டென்த் ஷெடியூல்ல இருக்கக்கூடிய விஷயத்தையும் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா நீக்கிட்டாங்க. இது போக முதல் மற்றும் நான்காவது அட்டவணைகள்ல முதல் மற்றும் நான்காவது அட்டவணைகள்ல திருத்தம் கொண்டு வந்து புதுசா ஒரு ஆர்டிகிள் உருவாக்கப்பட்டுச்சு, article three seventy one F. So சிக்கிமை பொறுத்த வரைக்கும் நிறைய பாயிண்ட் வந்திருக்கு. நான் சிம்பிளா சொல்றேன் பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் கிடைக்கும் போது சோகியால் மன்னருடைய ஆட்சியில இருந்துச்சு. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல சிக்கிம் என்ன பண்றாங்க அப்படின்னா நாங்க வந்து அசோசியேட் ஸ்டேட்டா இருக்க விரும்புறோம். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல ப்ரொடெக்டட் பாதுகாப்பு மாநிலமா இருந்துச்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல இணைப்பு மாநிலமா இருக்கிறோம்னு சொல்றாங்க. அரசு முப்பத்தி ஐந்தாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு மூலமா இரண்டு புதிய விஷயத்தை கான்ஸ்டியூஷன்ல கொண்டு வராங்க, சரத்து இரண்டு ஏ மற்றும் பத்தாவது அட்டவணை. ஆனா அது சிக்கிமுடைய மக்களுடைய விருப்பத்தை வந்து என்ன பண்ணல அப்படின்னா நிறைவேற்றல. அதனால நம்மளுடைய மத்திய அரசு சிக்கிம்ல வந்து ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்தி அது மூலமா சிக்கிம் என்ன பண்ணாங்க அப்படின்னா சிக்கிம் மக்களுடைய விருப்பத்தை அறிஞ்சு சிக்கிமை India கூட இணைச்சாங்க. அதுக்கு ஒரு புது சட்ட திருத்தம் வந்துச்சு, முப்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு. அது மூலமா பாத்துக்கிட்டீங்கன்னா புதிய சரத்து முன்னூத்தி எழுபத்தி ஒண்ணு எஃப். இது போக முதல் மற்றும் நான்காவது அட்டவணைகள்ல வந்து என்ன பண்ணாங்கன்னா திருத்தம் கொண்டு வந்தாங்க. ஓகே ஓகே இப்ப அடுத்து பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமா, அப்ப சிக்கிம் எத்தனாவது ஸ்டேட்? சிக்கிம் இருபத்தி இரண்டாவது ஸ்டேட். அடுத்த இருபத்தி மூன்றாவது ஸ்டேட் என்னன்னா மிசோரம். இருபத்தி நான்காவது ஸ்டேட் என்ன அப்படின்னா அருணாச்சல் பிரதேஷ். அருணாச்சல் பிரதேஷ், அருணாச்சல பிரதேசம். இருபத்தி அஞ்சாவது ஸ்டேட் என்ன அப்படின்னா கோவா. இருபத்தி மூன்றாவது ஸ்டேட் மிசோரம், இருபத்தி நான்காவது ஸ்டேட் அருணாச்சல் பிரதேசம், இருபத்தி ஐந்தாவது ஸ்டேட் கோவா. இதெல்லாம் எப்போ உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல. என்ன அப்படின்னா மிசோரம்க்கு மட்டும் பாத்துக்கிட்டீங்கன்னா எப்படி நாகாலாந்துல வந்து நாகா இன மக்கள் இருந்தாங்களோ அதே மாதிரி மிசோரம்ல வந்து மீசோ இன மக்கள் இருந்தாங்க. இந்த மீசோ இன மக்களும் தங்களுக்கு வந்து ஒரு புதிய மாநிலம் உருவாக்கப்பட வேண்டும், தங்களுக்கு வந்த மாநிலத்துக்கு முழு ஸ்டேட்ஹுட் அந்தஸ்து இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக அவங்க ஒரு அமைப்பை உருவாக்குனாங்க. அந்த அமைப்பு தான் மிசோ நேஷனல் ஃப்ரண்ட். இந்த மிசோ நேஷனல் ஃப்ரண்ட்டுக்கும் மத்திய அரசுக்கும் இடையில ஒரு ஒப்பந்தம் உருவாச்சு. அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில இருபத்தி மூன்றாவது மாநிலமாக மிசோரமும், அதன் பிறகு அருணாச்சல் பிரதேஷ் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அசாம்ல இருந்து வெளிவந்து ஒரு யூனியன் பிரதேசமா இருந்துச்சு. அது இருபத்தி நான்காவது மாநிலமாக உருவாக்கப்பட்டுச்சு. கோவா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா கோவாவுக்கு வந்து யூனியன் பிரதேசம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்டேட்டஸ் கொடுத்திருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல யூனியன் பிரதேசத்திலிருந்து கோவா India வினுடைய இருபத்தி ஐந்தாவது மாநிலமாக உருவாக்கப்படுகிறது. அதன் பிறகு India வினுடைய இருபத்தி ஆறாவது மாநிலமாக சத்தீஸ்கர் உருவாக்கப்படுகிறது. சத்தீஸ்கர் உருவாக்குறாங்க. இருபத்தி ஏழாவது மாநிலமாக உத்தரகாண்ட் உருவாக்கப்படுது. இருபத்தி எட்டாவது மாநிலமாக ஜார்க்கண்ட் உருவாக்கப்படுகிறது. ஜார்க்கண்ட் உருவாக்கப்படுகிறது. India வின் இருபத்தி எட்டாவது மாநிலமாக ஜார்க்கண்ட் உருவாக்கப்படுது. அப்போ சத்தீஸ்கர் இருபத்தி ஆறாவது மாநிலம், இருபத்தி ஏழாவது மாநிலம் உத்தரகாண்ட், இருபத்தி எட்டாவது மாநிலம் ஜார்க்கண்ட். இது பார்த்துக்கிட்டீங்கன்னா சத்தீஸ்கர் அப்படிங்கிறது மத்திய பிரதேசம் அப்படின்னு சொல்லக்கூடிய மாநிலத்தில இருந்து ஒரு மாநிலமாக உருவாக்கப்பட்டது. உத்தரகாண்ட் அப்படிங்கிறது உத்தரப்பிரதேசம் அப்படிங்கிற ஒரு மாநிலத்திலிருந்து உருவாக்கப்பட்டது. ஜார்க்கண்ட் அப்படிங்கிறது பாத்துக்கிட்டீங்கன்னா பீகார் அப்படிங்கிற மாநிலங்கள்ல இருந்து உருவாக்கப்பட்டது. சோ நமக்கு இருபத்தெட்டு மாநிலங்கள் இருந்துச்சு. இருபத்தெட்டு மாநிலங்கள்ல பாத்துக்கிட்டீங்கன்னா பதினான்கு மாநிலங்கள்ல இருந்து பதினைந்துல இருந்து இருபத்தெட்டு மாநிலங்கள் எப்படி உருவாச்சுன்னு பார்த்தோம். ஒன் பை ஒன்னா பார்ப்போம். பதினைந்தாவது மாநிலம் என்ன? குஜராத். பதினாறாவது மாநிலம் நாகாலாந்து. பதினேழாவது மாநிலம் ஹரியானா. பதினெட்டாவது மாநிலம் ஹிமாச்சல் பிரதேஷ். பத்தொன்பதாவது மாநிலம் மணிப்பூர். இருபதாவது மாநிலம் திரிபுரா. இருபத்தி எட்டாவது இருபத்தி இரண்டு இருபத்தி ஓராவது மாநிலம் மேகாலயா. இருபத்தி இரண்டாவது மாநிலம் சிக்கிம். இருபத்தி மூன்றாவது மாநிலம் மிசோரம். இருபத்தி நான்காவது மாநிலம் அருணாச்சல் பிரதேஷ். இருபத்தி ஐந்தாவது மாநிலம் கோவா. இருபத்தி ஆறாவது மாநிலம் சத்தீஸ்கர். இருபத்தி ஏழாவது மாநிலம் உத்தரகாண்ட். இருபத்தி எட்டாவது மாநிலம் ஜார்க்கண்ட். அதுக்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினாலுல இரண்டாயிரத்தி பதினாலுல ஆந்திர பிரதேசம் அப்படிங்கிற மாநிலத்தில இருந்து தெலுங்கானா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாநிலம் உருவாக்கப்படுது. அப்போ ஆந்திர பிரதேசம் அப்படிங்கிற ஒரு பெரிய மாநிலம் இரண்டாக பிரிக்கப்பட்டு தெலுங்கானா அப்படிங்கிற மாநிலம் உருவாக்கப்படுகிறது. தெலுங்கானா அப்படிங்கிறது பார்த்துக்கிட்டீங்கன்னா ஆந்திர பிரதேசத்தினுடைய கடற்கரை பகுதியிலும் ராயல் சீமா அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியை இணைச்சு என்ன பண்ணாங்கன்னா தெலுங்கானாவை உருவாக்குனாங்க. அதன் பிறகு என்னதுன்னா இதுல ஒரு பிரச்சனை என்ன வந்துச்சு அப்படின்னா ஆந்திர பிரதேசத்தினுடைய தலைநகரமான ஹைதராபாத் தெலுங்கானாவுக்கு வரணுமா அல்லது ஆந்திர பிரதேசத்துக்கு வரணுமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறிய ஒரு என்ன சொல்லலாம் அப்படின்னா ஒரு கான்ட்ரோவர்சி அதே உருவாயிடுச்சு. அப்போ ஆந்திர பிரதேசம் என்ன சொன்னாங்க அப்படின்னா ஒரு கோரிக்கையை வச்சாங்க, திருப்பதி எங்களுக்கு இருக்கணும், ஹை ஹைதராபாத்தை அவங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த இரண்டாயிரத்தி பதினாலுல ஆந்திர பிரதேஷ் ரீஆர்கனைசேஷன் அமெண்ட்மெண்ட், ஆந்திர பிரதேச மாநில மறுசீரமைப்பு சட்ட சீர்திருத்தம் அப்படின்னு ஒண்ணு ரெண்டாயிரத்தி பதினாலுல மத்திய அரசு கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து ஆந்திர பிரதேசத்திலிருந்து தெலுங்கானா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புது மாநிலம் உருவாக்கப்பட்டுச்சு. இந்த மாநிலம் உருவாக்கப்பட்டவுடன் இந்த ஆந்திர பிரதேசத்தினுடைய தலைநகரமாக இருந்த ஹைதராபாத் அடுத்த பத்து வருடத்திற்கு இரண்டு மாநிலத்திற்கும் பொதுவான தலைநகரமாக இருக்கும். அந்த பத்து வருஷத்துக்குள்ள ஆந்திர பிரதேசம் என்ன பண்ணணும் அப்படின்னா தனக்கான நியூ கேபிட்டல், புதிய தலைநகரத்தை உருவாக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. அதன்படி ஆந்திர பிரதேஷ் உருவாக்கிய புதிய கேபிட்டல் தான் என்னதுன்னா அமராவதி. தற்பொழுது தெலுங்கானாவினுடைய தலைநகரம் தான் ஹைதராபாத், ஆந்திர பிரதேசத்தினுடைய தலைநகரம் அப்படிங்கிறது என்னதுன்னா அமராவதி. அதை உருவாக்கியிருக்காங்க. அப்போ நமக்கு ரெண்டாயிரத்தி பதினாலோட சேர்க்கும் போது பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது மாநிலங்கள் இருக்கு. ஆனா தற்போது கரெக்டா India வில் என்னதான் இருக்கு அப்படின்னா இருபத்தி எட்டு மாநிலங்கள் தான் இருக்கு. அப்போ ஏதோ ஒரு மாநிலம் குறைஞ்சிருக்கு. அது என்ன மாநிலம் அப்படின்னா இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகஸ்ட் அஞ்சுல ஜம்மு அண்ட் காஷ்மீர் அப்படிங்கிற மாநிலத்தை மத்திய அரசு என்ன பண்ணாங்க அப்படின்னா ஜம்மு அண்ட் காஷ்மீரை ரெண்டா யூனியன் டெரிட்டரியா மாத்துனாங்க. ஒண்ணு ஜம்மு அண்ட் காஷ்மீர், இன்னொன்னு பாத்தீங்கன்னா லடாக் அப்படின்னு சொல்லக்கூடிய யூனியன் டெரிட்டரியா மாத்துனாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் நமக்கு இருபத்தி ஒன்பது மாநிலங்கள் இருந்துச்சு. இதே இருபத்தி ஒன்பது மாநிலங்கள் நம்ம எப்ப பார்த்தோம்? Part A, part B, part C, part D அப்படின்னு இந்திய மாகாணங்கள் பிரிக்கப்பட்டிருக்கும் போது பார்த்தோம். அது மாதிரிதான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருபத்தி ஒன்பது ஸ்டேட்ஸ் நமக்கு உருவாக்கப்பட்டுச்சு. ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஜம்மு அண்ட் காஷ்மீர்ங்கிற ஒரு மாநிலம் இரண்டு யூனியன் பிரதேசங்களாக பிரிக்கப்பட்டதுனால தற்போதைய மாநிலங்களின் எண்ணிக்கை இருபத்தி எட்டாக இருக்கு. இந்த வீடியோல பார்த்துக்கிட்டீங்கன்னா நிறைய இயர்ஸ் இருக்கு. அதன்படி பார்த்துக்கிட்டு இது போக மாநிலங்கள் நீங்க ரொம்ப ஆர்டர் வைஸா படிக்கணும். ஏன்னா இது வந்து மேட்ச் the ஃபாலோயிங்ல அதிகமா கேட்கறாங்க. ஸோ இது போக சின்ன சின்ன விஷயங்கள் இதுல இருக்கு. இதுல ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்ல மறந்துட்டேன். என்ன விஷயம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல நமக்கு என்ன உருவாக்குனாங்க அப்படின்னா பஞ்சாபி சீக் லேண்ட், சீக் ஹோம்லேண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய பஞ்சாப் பேசக்கூடிய மக்களுக்கு மட்டும் பஞ்சாபின்னு ஒண்ணு உருவாக்குனாங்களா இல்லையா, அதுல இருந்து பிரிக்கப்பட்டதுதான் ஹரியானா அப்படிங்கிற மாநிலம் சொன்ன. இதுக்காக மத்திய அரசு ஒரு கமிஷனை உருவாக்குனாங்க. அந்த கமிஷனுக்கு பேரு ஷா கமிஷன்.
ஷா ஆணையம் பஞ்சாப்ல இருந்து ஹரியானா உருவாகிறதுக்கும் பஞ்சாபுக்கு சீக் ஹோம்லேண்ட் உருவாகிறதுக்கும் மிக முக்கியமான ஆணையம் இந்த ஷா ஆணையம். ஸோ இதுல இருந்து நிறைய கேள்விகள் வர வாய்ப்புகள் இருக்கு. இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் பல வீடியோ உங்களுக்காக காத்து கொண்டுட்டு இருக்கு. Thank you.